வீர வன்னியகுல சத்திரியச்சி சௌமியா அன்புமணி மேடம் ஏன் சோழ மண்டல வன்னியர் சங்க மாநாட்டில் கலந்துக்கல, சமூக சமய வன்னியர் சங்க மாநாட்டில் கலந்துக்கல அப்படிங்கிறதுக்கு கேள்வி சில கேட்கத்தான் இந்த பதிவு. வாங்க விவரமாக கேள்வியை கேட்டுருவோம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்குமே தெரியாம ஒரு விவசாய மாநாடு நடத்தினாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமா 3 பேர் பேசினாங்க. யார் அதுன்னா, ஒன்று ராமதாஸ், இன்னொன்று அன்புமணி ராமதாஸ், இன்னொன்று sowmiyaanbumani. இந்த 3 பேர் தான் அந்த மேடையில் முக்கியமாக பேசினாங்க. மீதி பேருக்கு யாருக்கும் நேரம் கொடுக்கப்படலை. வழக்கம் போல ராமதாஸ் அவர்கள் மைக் எடுத்து யாரும் அதிக நேரம் எடுத்துக்கூடாது, அரை நிமிஷத்துல வணக்கம் நன்றி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தனால யாரும் அதிக நேரம் பேசல. சௌமியா மேடமும் அன்புமணி சாரும் ராமதாஸ் ஐயாவும் மட்டும்தான் பேசினாங்க.
விவசாயிகள் கடவுள் என்கின்றோம். விவசாயிகள் நம்முடைய தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா என்று அத்தனையும் நம்முடைய தாத்தா பாட்டி உறவுகள் தான். நானும் விவசாய குடும்பம், பாரம்பரியமான விவசாய குடும்பம். என்னுடைய தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா எல்லாரும் விவசாயம் தான். இதே திருவண்ணாமலை மாவட்டம் தான்.
அப்போ ஒரு விவசாய மாநாட்டில் சௌமியா அன்புமணி கலந்துக்கும் போது அங்க வந்து அரை மணி நேரத்துக்கு மேல அவங்களோட கருத்துரையை பதிவு பண்ணும்போது ஏன் சோழ மண்டல சமூக சமய நல்லிணக்க மாநாட்டில் வன்னியர் சங்கம் நடத்துகிற மாநாட்டில் சௌமியா அன்புமணி ராமதாஸ் கலந்துக்கல? ஏன் கலந்துக்கல? என்ன காரணமா இருக்கும்? ஏம்பா விவசாய மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க, இது வன்னியர் சங்க மாநாடு, ஃபுல்லாக வன்னியர் சங்கத்தை நல்லா வெறியேறி போன பசங்களாக வருவாங்க, அங்கேயும் வெறியேற்றுற மாதிரி தான் பேசுவாங்க, அதனால தான் எங்கள் சௌமியா மேடமை கூப்பிட்டு வரல, அதனால வன்னியர் சங்கத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால கூப்பிட்டு வரல அப்படின்னா, அப்போ விவசாய மாநாட்டுக்கும் சௌமியா அன்புமணிக்கும் சம்மந்தம் இருக்கா என்ன? விவசாயத்துக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? விவசாயம் பண்ண ஒரு சாதி விவசாயம் பண்ணுது, அந்த சாதியில இவங்க பிறந்துட்டாங்கனாலே இவங்களும் விவசாயியா மாறிடுவாங்களா? இல்லை ஒரு குடும்பம் விவசாய குடும்பமா இருக்கு, அந்த குடும்பத்துல இவங்க பிறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனாலே இவங்க விவசாயியா மாறிடுவாங்களா? எப்பயோ அவங்க பாட்டனோ பூட்டனோ விவசாயம் பார்த்துருப்பாங்க, இவங்கெல்லாம் நல்லா வந்து சொகுசா செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ இவங்களுக்கும் விவசாயத்துக்கும் என்ன சம்பந்தம்? இவங்க போய் அங்கே விவசாயத்தை எப்படி வளர்க்க போறோம், பயிர் பண்ண போறோம், என்ன தெரியும் உங்களுக்கு? விவசாய மாநாட்டில் போய் பேசுற அளவுக்கு இவங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ அங்க போய் இவங்களுக்கு பேச முடியுது. பாட்டாளி மக்கள் கட்சியோட வருங்காலம், பாட்டாளி மக்கள் கட்சியோட எதிர்காலம் அப்படின்னு இவங்கள தொண்டர்கள் முன்னாடி காட்ட தெரியுது. ஏன் வன்னியர் சங்க மாநாட்டில் இவங்களை நிற்க வைக்கல? ஏன் இவங்களை கூப்பிடல? ஏன் இவங்களை பேச விடல? ஏன் நீங்க டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸா? இவங்க அன்புமணி ராமதாஸ் மருத்துவர், அதனால டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ். அவங்களோட மனைவி PhD முடிச்சிருக்காங்க, அவங்களோட வந்து இது பசுமை தாயகத்தோட தலைவராக இருக்காங்க. Decent and development politics. Vanniyar சங்கம் அப்படிங்கிறது ஜாதியை பேசுகிற இடையா, ஜாதி வெறியை பேசுகிற இடம். அங்கே நாங்கள் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் எல்லாம் கூட்டு வர மாட்டோம், அதனால் அவங்கள தவிர்த்துருவோம். அப்போ எங்கள் வீட்டு பெண்கள் மட்டும் தலையில் மஞ்சா துண்டை கட்டிக்கிட்டு, ஏய் நாங்கள் வீர சத்திரியச்சி, ஆண்ட பரம்பரை, மண்ணும் பொண்ணும் ஒன்று, பெரிய வீட்டு பசங்கள்லாம் நாங்கள் வரும்போது அந்த ஜாதி பசங்கள்லாம் பார்க்குறானுங்க அப்படின்னு பொது வெளியில் பேச விட்டு எங்களை மட்டும் அவமானப்படுத்துவீங்க, அசிங்கப்படுத்துவீங்க. நாங்கள் இப்படி பேசுறதை என்கரேஜ் பண்ணுவீங்க. என்கரேஜ் பண்ணுறதுனால இழப்பை சந்திக்கிறது நாங்கள். நீங்கள் மட்டும் வன்னியர் சங்க மாநாட்டுக்கு டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்னு ஒதுங்கி நிற்பீங்களா என்ன? இப்போ கட்சியோட எதிர்காலமாக நீங்கள் மாறிட்டீங்க, அறிவிக்கப்படாத ஒரு பதவியில் நீங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் கட்சியோட நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் போய் பங்கு பெறுறீங்க. திருமண நிகழ்ச்சியாக நீங்கள் தான் போறீங்க, ஏதாவது திறப்பு விழாவா நீங்கள் தான் போறீங்க. இத்தனைக்கும் அன்புமணி ராமதாஸ் எம்பியா இருக்கிற தொகுதியில அந்த எம்பி நிதியிலிருந்து ஏதாவது நலத்திட்டங்கள் செஞ்சா, ரேஷன் கடைகளை கட்டுனா அதை திறக்கிறதுக்கு கூட எம்பி போக மாட்டார், அன்புமணி ராமதாஸ் போக மாட்டார், சௌமியா அன்புமணி தான் போவாங்க. அந்த அளவுக்கு சௌமியா அன்புமணியை ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கட்சியோட அடுத்த கட்ட தலைவரா, அன்புமணிக்கு அடுத்தபடியான தலைவரா ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி இருக்கும்போது ஏன் வன்னியர் சங்கத்துக்கு மாநாடுக்கு மட்டும் நீங்க வரல? என்ன காரணம்? நாங்க குத்துமதிப்பா ஒரு காரணம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையான காரணம் எதுன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை கேட்டுக்க போறோம். நாங்க மட்டும் ரவுடியா இருக்கணும், எங்க வீட்டு பசங்க மட்டும் ரவுடியா இருக்கணும், எங்க வீட்டு பொண்ணுங்க மட்டும் ஜாதி வெறி பிடிச்சவங்களா பொது வெளியில அநாகரிகமான மனிதர்களா நாங்க காட்டிக்கணும், அதையும் நீங்க ஊக்கப்படுத்துவீங்க. ஆனா உங்க வீட்டு பிள்ளைகள் மட்டும் வன்னியர் சங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு உங்க வீட்டு பசங்க வருவாங்க, தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க, வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வரமாட்டாங்கல்ல? ஏன் வரமாட்டாங்க? நாங்க தானே ரோட்டுக்கு போனோம், நாங்க தானே வழக்கு வாங்கினோம். இந்த கேள்வி மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. இல்லை ஒருவேளை கும்பமேளாக்கு போயிட்டீங்களா? அதுவும் தெரியல. ஏன்னா எனக்கு சந்தேகமாகவே இருந்துச்சு. சௌமியா அன்புமணி வந்து தீவிர பக்திமானாச்சே, நம்ம அத்திவரதரையே போய் பார்த்துட்டு வந்து ஆஹா அறிவியலெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தோத்து போச்சுங்க, அறிவியலையே தோத்து போன ஒரு ஆன்மீகங்க அப்படின்னு அவ்வளோ அறிவுபூர்வமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற அறிவியலே தோக்கடிச்ச ஆன்மீகத்தை போற்றுற சௌமியா அன்புமணி கும்பமேளாக்கு போகாம இருந்திருப்பாங்களான்னு எனக்கு ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. இல்லை ரகசியமா ஏதாவது போயிட்டு வந்துட்டீங்களா, தமிழ்நாடு உங்களை கழுவி கழுவி ஊத்தும் அப்படின்னு நமக்கு ஒன்றும் தெரியல. பார்ப்போம், பின்னால் ஏதாவது நீங்கள் பேட்டியில் சொன்னால் அப்போ கேட்டுக்கிறோம், சரிங்களா? இப்படி இந்த ரெண்டு கேள்வி நம்மளை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏன் இவங்க வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வரல, ஏன் இவங்க கும்பமேளாக்கு போனாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நம்மளை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி, ஒருவேளை சித்திரை பெருவிழா வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வருவாங்களோ, அங்கே வந்து தலையில மஞ்சா துண்டை கட்டிக்கிட்டு இப்படி கட்டிக்கிட்டு ஏய் வீர சத்திரியச்சிடா, எங்க நாங்கள் யார் ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 10 மணிக்கு மேலே, போன தடவை ராமதாஸ் பேசுகிற டைலாக் இவங்க பேசுவாங்க போல, 10 மணிக்கு மேலே பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன், அதான் பேசுகிறேன் பாரு, போடு வழக்க, உன்னால முடிஞ்சதை பாரு அப்படின்னு தைரியமாக அரெஸ்ட் ஆக போகிறாங்களா என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அதுக்கு தயாராகிட்டு இருந்தீங்க அப்படின்னா சித்திரை முழு நிலவு வன்னியர் சங்க மாநாட்டுக்கு நீங்கள் வர தயாராகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நம்ம கேட்ட கேள்வியை நம்ம திரும்ப பெற்றிருக்கோம்.
ஓகேங்களா? அதை நீங்கள் நாம் வரவேற்கிறோம். வாங்க, அப்போ நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறத நாமளும் விமர்சனம் பண்ணுவோம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?